தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்க்கலாம். தொடர் மழை காரணமாக கொத்தங்குடி கிராமத்தை சூழ்ந்த வெள்ள நீர். கொத்தங்குடி கிராமம் முழுவதையும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிகண்டன். வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்களின் வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறது? இந்த நீரை அகற்றுவதற்காக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்களா? முழு விவரங்கள் என்ன?
ஆ கண்டிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரண்டு நாட்களாக மழைநீர் வடியாததால் பொதுமக்கள், விவசாயிகள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். அதுபோல காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள கொத்தங்குடி கிராமத்தில் சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் கடந்த இரண்டு நாட்களாகவே பெய்து வந்த கனமழை காரணமாக வீடுகளுக்குள்ளே தண்ணீர் புகுந்தது. சரியான வடிகால் வசதி இல்லாததால் கடந்த இரண்டு நாட்களாக மழைநீரில் சாக்கடை நீர் கலந்து வெளியேற முடியாமல் குளம் போல் காட்சியளிக்கிறது. அதனை பொதுமக்கள் பாத்திரம் கொண்டு வெளியேற்றி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் அந்த பகுதிவாசிகள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் குடிநீர் பயன்பாட்டிற்காக நீர்த்தேக்க தொட்டி ஒன்று உள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக மழைநீர் வடியாத நிலையில் நீர்த்தேக்க தொட்டியின் கீழே உள்ள மோட்டார் வழியாக மழைநீர் உள்ளே புகுந்து குடி தண்ணீரில் சாக்கடை சாக்கடை தண்ணீரும் மழைநீரும் கலந்து வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதனால் குடிநீர் கிடைக்காமல் இரண்டு நாட்களாக அவதியடைந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். இதற்காக கிராம நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்ற பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் வீடுகளுக்கு சூழ்ந்துள்ள மழைநீரால் குழந்தைகளுக்கு அரிப்பு மற்றும் ஒவ்வாமை நோயால் கிராம மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் குடிநீர் மின்சாரம் இல்லாமல் அவதி அடைந்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் தேங்கியுள்ள மழைநீரால் டெங்கு, மலேரியா போன்ற நோய்களால் நோய்கள் பரவ வாய்ப்புள்ளது. ஆகவே உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள் கிராம நிர்வாகத்தால் ஆய்வு செய்து உடனடியாக மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இந்த தண்ணி தான்ப்பா குடிக்கிறோம். ரொம்ப தேங்காங்கிறப்ப சுத்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அரப்பா நாரி தள்ளிதப்பா. அந்த தண்ணியை குடிக்க குடிக்க எங்களுக்கு இரும்பு வருது, தொண்டை போய்.
இந்த தண்ணி.